வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் மீன் வாங்குறதுக்காக இன்றைக்கி மீன் மார்க்கெட் போயிருந்தோம். அப்போ தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஆனால் நாங்கள் வாங்கினது வந்து எறா தான் வாங்கியிருக்கோம். பாருங்கள், கவரில் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே வந்து நாங்கள் மீன் வாங்கலை. என் பொண்ணுக்கு வந்து மீன் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதனால் மீன் வேண்டாம்னு சொல்லிட்டு சரி எறாவே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எறா வாங்கியிருக்கோம். 1 கிலோ எறா வந்து 400 ரூவா சொன்னாங்க. நாங்கள் 3/4 கிலோ எறா 300 ரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், இது வந்து சீலா மீன், அப்புறம் சங்கரா மீன், காணாங்கத்தை மீன் எல்லாம் இருக்குது. இது வந்து பக்கத்தில் இருக்க அந்த அக்காட்ட வந்து வஞ்சரம் மீன் பாருங்கள், 3 கிலோ சொன்னாங்க அந்த வஞ்சரம். உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ பெருசாக நல்லா இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன். நம்ம காசிமேட்லேருந்து தான் இவங்கெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஈஞ்சம்பக்கத்து பீச்சிலேருந்து வந்தாலும் அவங்க வச்சு விற்பாங்க. நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். இது வந்து ஈசிஆர் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. அப்போ பனையூர் சைடில் இருக்கிறவங்க எல்லாம் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது மீன்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, நன்றி, வணக்கம்.